அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமைனாலே குரு பகவானுக்கு உகந்த நாளுங்க. குரு பகவானை வியாழக்கிழமையில நம்ம வழிபடும் போது நமக்கு வாழ்க்கையில் செல்வ நிலைங்கிறது உயருங்க. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வந்து நல்ல உச்சத்தில் இருந்தாலே என்ன சொல்லுவோம், அவனுக்கு என்னப்பா குருச்சந்திர யோகம் அடிச்சிட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு குரு பகவானுடைய ஆற்றல் இருக்கும். நமக்கு வந்து லட்சக்கணக்கில், இப்போ வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் நல்ல ஒரு வருமானம் வேணும் அப்படின்னா நம்ம குரு பகவான் வழிபாடு செய்யணுங்க. பொதுவாக எந்த ஒரு வழிபாடையும் முழு நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு விஷயனாலும் எந்த ஒரு வழிபாடோ காரியமோ எது செஞ்சாலும் நமக்கு வந்து வெற்றி ரொம்ப நிச்சயங்க. பொதுவாக நீங்கள் என்ன செய்யுங்க, இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்க பூஜை ரூமில் வழக்கம் போல் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வந்து சாயந்தரம் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் குரு பகவான் இருப்பார். அதாவது குரு பகவானுடைய வந்து நவக்கிரகங்களில் ஒருத்தராக இருப்பார். அந்த அவருக்கு சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்புறம் வந்து குங்குமப்பூ கலந்த பசும்பால் கொண்டு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் செல்வ நிலைங்கிறது உயரும். பின்ன மஞ்சள் நிற பூக்கள், அதாவது மஞ்சள் நிற பூக்கள்ங்கும்போது செவ்வந்தி, அப்புறம் வந்து மலர் மணமுள்ள நல்ல பூ பூக்களும் மஞ்சள் நிற இனிப்பு பதார்த்தம், மஞ்சள் நிறத்தில் இருக்க இனிப்பு பதார்த்தம் வச்சு நீங்கள் வ இன்றைக்கி வந்து மனசார அவருக்கு ஒரு அகல்ல நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ எதனால் நம்ம ஏற்றலாம். முக்கியமாக நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி மனசார வழிபாடு செய்யுங்க. குரு பகவானுக்கு உண்டான தானியம்னு சொல்லும்போது கொண்டக்கடலை, கொண்டக்கடலை மாலை வந்து மாலையாக கட்டி கூட நம்ம போடலாம். பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து என்ன செய்யணும், மஞ்சள் க நிறத்தில் உள்ள ஏதாவது இனிப்பு லட்டு, சா லட்டு மஞ்சள் கலரில் தான் இருக்கும், பூந்தி, இந்த மாதிரி இனிப்புகளை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வறுமை நிலையில் இருக்க யாருக்காவது அதை வந்து கொஞ்சம் அன்னதானமாக கொடுங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். பொதுவாக இன்றைக்கி விரதம் இருக்கவங்க மூணு நேரம் உணவு எதுவும் எடுத்துக்காமல் விரதம் இருந்து அவரை போய் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் கூட சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருந்தவங்க சாயந்தரம் போய் கோயிலில் போய் குரு பகவானை வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். குரு பகவானுக்கு பொதுவாக வந்து நம்ம வந்து பதினோரு அப்படிங்கிற எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றும் போது ரொம்ப சிறப்புங்க. அவருக்கு பிடிச்ச மலருன்னு சொன்னாலே என்னென்னா மல்லிகைப்பூவும் மலர் பிடிக்கும். அது இல்லாமல் ச மஞ்சள் நிறத்தில் உள்ள சாமந்தி பூன்னு சொல்லுவாங்க, அந்த பூ வாங்கி போடுங்க. அவரை வந்து ஒரு ஒரு ஒம்பது முறை சுற்றி வலம் வந்து மனசார வேண்டிக்கிங்க. உங்களுடைய செல்வ செழிப்பாகட்டும், தொழிலாகட்டும், எந்த விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்களோ பொதுவாக அதை வேண்டிக்கிங்க.
அது மாத்திரம் இல்லை, அவருக்கு வந்து குரு பகவானுக்கு வந்து நீங்கள் வந்து மஞ்சள் கலரில் ஆடை வாங்கி கொடுங்க. மஞ்சள் கலரில் வந்து அவருக்கு ஆடை வாங்கி கொடுங்க. அந்த ஆடையை வந்து அணிவித்து நீங்கள் வந்து அங்கே வழிபாடு செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபடும்போது அவர் தான் நாணத்தினுடைய அதிபதினு சொல்லுவாங்கங்க. குரு வந்து நம்ம ஜாதகத்தில் வலு பெற்றிருந்தாலே நமக்கு வந்து உலகத்தில் வந்து எல்லாராலையும் நம்ம மதிக்கப்படுவோம், நல்ல ஒரு உயர்ந்த நிலை கிடைக்கும். பொதுவாக ஒரு குரு வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு தடவை ஒவ்வொரு கிரகராசியிலேருந்து மாறுதாருன்னு சொல்லுங்கள். அப்போ அந்த குரு இருக்க இடம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை நிலை அமையும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்திலே வலு குறைந்திருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாகவே குரு பலம் பெற்றுருங்க. இந்த குரு பகவானை வழிபட வழிபட உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் நினச்சி முடி பார்க்க முடியாத நிலையை நீங்கள் எட்டப்படும். பொதுவாக வந்து இவர் வந்து நான்கு வேதங்களும் கற்றவர், அறுபத்தி நான்கு கலைகளும் அறிந்தவர் சொல்லுவார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால குரு பகவானை நம்ம வழிபட வழிபட நம்ம வீட்டில் நல்ல மங்களமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதை குழந்தை பாக்கியம் வேண்டியிருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவருடைய அருளே பரிபூர்ணமாக இருந்தால் போதுங்க, நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை நீக்கிறோம். இப்படி பதினாறு வியாழக்கிழமை நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யும்போதே உங்கள் வாழ்க்கை நிலை உசந்ததை உங்களாலே கண்கூடாக பார்க்க முடியுங்க. இந்த பொதுவாக வந்து பதினாறு வியாழக்கிழமை வழிபாடு செய்யும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி விரதமிருந்து வழிபாடு செய்தனா நல்ல கூடுதல் பலன் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி யாருக்காவது கொஞ்சம் வந்து அன்னதானம் கொடுங்க. அது மஞ்சள் நில பூ மஞ்சள் கலரில் உள்ள ஏதாவது பொருளை அன்னதானமாக கொடுங்க. அதுதான் நான் சொன்ன மாதிரி எலுமிச்சை பழ சாதம் அன்னதானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலை ஏற்படுங்க. பொதுவாக நான் எதுக்குன்னா குரு பகவானுக்கு பாலில் குங்குமப்பூ கலந்து அர்ச்சனை பண்ணுது. குங்குமப்பூங்கிறது நம்மளுடைய செல்வ செழிப்பை கூட்டி காணிக்கக்கூடியது. அப்போ இந்த குங்குமப்பூவும் பாலும் சேர்ந்து அர்ச்சனை செய்யும்போது நமக்கு செல்வ நிலைங்கிறது உயரும், வறுமை நிலைங்கிறது நீங்கி செல்வ நிலைங்கிறது உயரும். அது மாத்திரம் இல்லை, தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுங்க. நம்ம வந்து என்ன என்ன ஒரு தொழில் செஞ்சாலும் வளர்ச்சி இதாக இருக்குது அப்படி இப்படின்னு நினைக்கும் போது இந்த குரு பகவானை வழிபட வழிபட நம்ம தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். அது மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கணும்னாலும் குரு பகவான் நம்ம வந்து அருள் வேணும். அப்போ அந்த குரு பகவான் அருளை நம்ம எப்படி பெறணும்னா இது மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் விரதமிருந்து அவரை வழிபாடு செஞ்சு நீங்கள் வேண்டும் போது உங்களுக்கு வந்து சகலவித சௌபாக்கியங்களும் ஏற்படும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் செல்வ நிலை ஏற்படும். அது வந்து நான் அதான் உங்களுக்கு எப்போதுமே எளிமையான விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் இதே மாதிரி விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க, விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் சைவ சாப்பாடு கூட சாப்பிட்டுட்டு முக்கியமாக இன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் பொதுவாகவே இந்த குரு பகவான் இருப்பார். அங்கே போய் அவரை வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு நான் சொன்ன மாதிரி மஞ்சள் நிற வஸ்திரம் வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து ஏதேனும் அபிஷேகத்துக்கு சந்தனம், பால் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. அப்புறம் நெய் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை அணிவித்து அவரை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களை மனசார ரெண்டு பேருக்கு அன்னதானமும் செய்யுங்க. மஞ்சள் கலரத்தில் உள்ள உணவு தானங்கள் அன்னதானம் செய்யுங்க. இப்படி செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் வசதி வாய்ப்புக்கு அது கூடுறதை உங்களாலே கண் கூட பார்க்க முடியுங்க. வாழ்க்கையில் எதிர்பாராத நிலையில் ஒரு செல்வ செழிப்புங்கிறது அமையுங்க. நம்ம எதிர்பார்த்த விஷயங்களும் நடக்கும், நம்ம எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்கதை நீங்களாவே கண்கூடாக பார்க்க முடியுங்க. நானும் உங்களுக்காக குருபகவான்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு சகல செல்வ செழிப்போடு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.